தூங்கும் முறை பற்றி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மனிதனோட அடிப்படை தேவைகளில் முக்கியமான ஒன்று தூக்கம். இது உடல் ஆரோக்கியத்தை கா காப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மனிதனோட வாழ்நாளில் மூன்றில் ஒரு பங்கு நம்ம தூக்கத்துக்கு தான் செலவிடுறோம். உடம்பில் கோடிக்கணக்கான செல்களை புத்துணர்ச்சி பெறுவதற்கும் உடல் சோர்வு நீங்குவதற்கும் உடல் வளர்ச்சி பெறுவதற்கும் தூக்கம் வந்து இன்றியமையாததாக இருக்குது. இரவில் தூங்கும்போது தான் உடம்போட வளர்ச்சி அதிகரிக்கிறது அப்படின்ட்டு இன்றைய சயின்ஸ் சொல்கிறாங்க. சித்தர் பெருமக்கள் தங்களோட நூல்களில் தூக்கத்தை பற்றியும் அதில் இருக்க அறிவியல் உண்மைகளை பற்றியும் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இப்போ பார்க்கலாம். தூங்குவதற்கு ஏற்ற காலம் இரவு மட்டும்தான். பூமியோட தட்ப வெப்ப நிலைகள் மாறி குளிர்ச்சி பொருந்திய சூழ்நிலை தான் தூங்குவதற்கு ஏற்ற காலம். ஆனால் இன்றைக்கி நாகரிக உலகில் ஐடியில் வேலை செய்கிறவங்க நைட்டில் கண் விழித்து பகலில் தூங்குறாங்க. இதனால் என்ன தீமைகள் விளையும் அப்படின்றது சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இரவில் தூக்கம் இல்லாதவங்க கிட்ட புத்தி மயக்கம், தெளிவின்மை, மலச்சிக்கல், ஐம்புலங்களோட சோர்வு, அக்னி மந்தம், செரியாமை, பயம், படபடப்பு இது போன்ற குறிகுணங்கள் காணப்படும். எந்த திசையில் தலை வைத்து படுக்கிறது சிறந்ததுன்னு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். உத்தமம் கிழக்கு, ஓங்குயிர் தெற்கு, மத்தியமம் மேற்கு, மரணம் வடக்கு. கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது சிறந்தது. தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தா ஆயுள் வளரும். மேற்கு திசையில் தலை வைத்து படுப்பது கனவும் அதிர்ச்சியும் உண்டாகும். வடக்கு திசையில் ஒருபோதும் தலை வைத்து படுக்கக்கூடாது. இதை சயின்டிஃபிக்காகவும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. வடக்கு திசையிலிருந்து வர காந்த சக்தி தலையில் மோதும் போது அங்கே இருக்க பிராண சக்தியை இழக்கும். இதனால் மூளை பாதிக்கப்படுவதோட நரம்பு தளர்ச்சி, இதய கோளாறுகளும் ஏற்படும். மேலும் கால்களையும் கைகளையும் அகட்டி வைத்து கொண்டும் தூங்கக்கூடாது. இதனால் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம குருட்டை உண்டாகும். குப்புற படுக்கவும் கூடாது, தூங்கவும் கூடாது. இடக்கை கீழாகவும் வலது கை மேல் பக்கமாகவும் கால்களை நீட்டி இடது பக்கம் ஒருகழித்து படுக்க வேண்டும். இதனால் சுவாசம் வந்து வலது மூக்கில் சூரிய கலையில் ஓடும். எட்டு அங்குலம் சுவாசம் மட்டும்தான் வெளியே போகும். இதனால் ஆயுள் வந்து வளரும். உடலுக்கு தேவையான வெப்பக்காற்று அதிகரித்து பித்த நீரை அதிகரிக்க செய்து உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். இதயத்திற்கு சிறி சீரான பிராணவாயு கிடைத்து இதயம் பலப்படும். வலது பக்கம் ஒருகழித்து படுப்பதால் இடது மூக்கின் வழியாக சந்திரக்கலை சுவாசம் ஓடும். இதில் வந்து பன்னிரெண்டு அங்குல சுவாசம் வெளியே செல்லும். இதனால் உடம்பு குளிர்ச்சியாகும். சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிக்காமல் புளித்து போய் விஷமாக மாறிடும். இயற்கையாக இயற்கையோடு வாழ இயற்கை மருத்துவத்துக்கு மாறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.